செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமக தேர் திருவிழாவையொட்டி விபசித்த முனிவருக்கு காட்சியளிக்கும் ஐதீக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் பிரகாரம், கொடிமரம், நந்தி, தேர், கோபுரம் என அனைத்தும் ஐந்து ஐந்தாக அமைந்திருப்பது இதன் சிறப்பாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசிமகம் தேர் திருவிழா 11 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு மாசிமக பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று ஆறாம் நாள் திருவிழாவாக கோவிலை கட்டிய விபசித்து முனிவருக்கு காட்சியளிக்கும் ஐதீக திருவிழா நடைபெற்றது. முன்னதாக விநாயகர், சுப்பிரமணியர், விருத்தகிரீஸ்வரர், விருத்தாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளும் நூற்றுகால் மண்டபத்தில் விபசித்து முனிவருக்கு எழுந்தருளினர். தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளுக்கும் விபசித்த முனிவருக்கும் பால், தயிர், இளநீர், தேன், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு விதமான பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தீபாராதனை காண்பிக்கப்பட்டு விருத்தாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகிய சாமிகள் நேரெதிர் மண்டபத்தில் அமர்ந்திருந்த விபசித்த முனிவருக்கு காட்சியளித்தனர். இதையடுத்து பஞ்சமூர்த்திகள் விபசித்த முனிவருக்கு காட்சி அளித்தபடி கிழக்கு கோபுரம் வாசல் வழியாக வெளியே வந்தனர். அப்பொழுது பக்தர்கள் மலர் தூவி பக்தி கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து விபசித்த முனிவர் மற்றும் பஞ்சமூர்த்திகளின் வெள்ளி ரிஷப வாகனம் விருத்தாசலம் கடைவீதி 4 வழி சாலை உள்ள முக்கிய வீதிகள் வழியாக செல்லும் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து 9ஆம் நாள் திருவிழாவாக தேர் திருவிழா 11ஆம் தேதி நடைபெறும். 10ஆம் நாள் திருவிழாவாக மறுநாள் தெப்பத் திருவிழாவும் நடைபெறும். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ॐ सोमो वा एतस्य राज्यमारभ्य यो राजानं राज्यो वा सोमेन युजते देवसुवामेतानि हवे हरि ओम्।
दर्शपूर्णमासव्या.